ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஹரிணி அதர்வா வாழ்க்கையிலிருந்து சென்று 5 வருடங்கள் ஆகிறது. அவளது மரணம், அதன் பிறகு அவன் வாழ்க்கை தடமாறி சென்று இறுதியில் அந்த விபத்து, ICU வாசம், கால் எலும்பு முறிவால் 1 வருட படுக்கை வாசம், முகம் சிதைந்து போனதால் நடந்த பிளாஸ்டிக் சர்ஜரி. இப்போது அவனுக்கு 2வது ஜென்மம் என்றுதான் சொல்ல வேண்டும். முற்றிலும் புது மனிதன், முகம் உட்பட அனைத்தும் புதிது. ஆனால் உள்ளம் மட்டும் இப்போதும் ஹரிணியின் இருப்பிடம். மும்பையில் தன் வேலை காரணமாக 20 வருடங்களுக்கு முன்பு குடிபெயர்ந்த அப்பா திருநாவுக்கரசின் சொந்த ஊர் தஞ்சை. மும்பைக்கு குடிபெயர்ந்த பிறகு தாத்தா பாட்டியின் மரணத்திற்கு மட்டுமே தஞ்சை வந்து சென்றது அதர்வாவின் குடும்பம். அதன் பிறகு இன்று வரை தஞ்சை பக்கம் திரும்பி கூட பார்த்ததில்லை. அதர்வா ஹரிணியை இழக்க வேறு எவரும் காரணமில்லை என்றாலும் ஏனோ அவனுக்கு யார் யார் மீதோ எல்லாம் கடும் கோபம். அதிகம் ஏன் அவனுக்கு அவன் மீதே கோபம். இதையெல்லாம் தாண்டி அவனுக்கு அமுதவர்ஷினி என்ற அமுதா மீது ஒரு தீராத பகை. ஹரிணியின் மரணத்திற்கு அவள் எந்த விதத்திலும் காரணமில்லை என்றாலும் ஒரு சொல் கொல்லும் என்பது உண்மையோ என்று அவனை நினைக்க வைக்கிறது அமுதவர்ஷினியின் அந்த வார்த்தை. என்னைக்கா இருந்தாலும் நீங்க எனக்கு தான், ஹரிணி கூட நீங்க கண்டிப்பா வாழ போறதில்ல. அன்று கோபத்தின் உச்சத்தில் அவள் உரக்க கூறிய அந்த வார்த்தை இப்போதும் அவன் செவியில் அப்படியே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் பலித்து விட்டதோ என்ற சந்தேகம் அவனுக்கு. ஆனால் என்ன, அந்த வார்த்தையை சொன்னவள் மறுநாள் முதல் கல்லூரிக்கு வரவே இல்லை. இன்று இந்த நிமிடம் வரை அவன் கண்ணில் படவே இல்லை. ஹரிணியின் மரணம் வரை அவன் அவளை பற்றி நினைத்து கூட பார்க்கவில்லை. ஆனால் ஹரிணி இறந்த அந்த நொடி முதல் அவன் அவளை நினைக்காத நாளே இல்லை. தேடி அலையாத இடமும் இல்லை. அவன் கண்ணில் சிக்கினால் ஏன் அன்று அப்படி கூறினாய் என்று கேட்க வேண்டும். அவளை பார்க்கும் அந்த நொடி அவளை கொன்று விடாமல் இருக்க இறைவனை வேண்டுகிறான். அவனது அப்பா அம்மாவுக்கு மகனாக அவன் மட்டுமே இருக்கிறான். அவர்களது எதிர்காலம் அவன் மட்டுமே. தங்கையை மணம் முடித்து அனுப்பியாகிவிட்டது. அவள் கணவனோடு நெதர்லாந்து சென்று விட்டாள். எப்போதாவது வந்து அப்பா அம்மாவை பார்த்து செல்வாள். அப்படி இருக்கும் அவளால் எப்படி அப்பா அம்மாவை பார்த்து கொள்ள முடியும்? தன்னால் அவர்கள் பட்ட துயரம் கொஞ்சம் நஞ்சமா? இனியும் அவர்களை வதைப்பது பாவம் அல்லவா? அமுதவர்ஷினியை காணும் அந்த நொடி கண்டிப்பாக அவன் தன் கட்டுப்பாட்டை இழந்து அவளை கொன்றே விடுவான். அவளை கொன்றுவிட்டால் அவன் சிறைக்கு செல்ல வேண்டும். சிறைக்கு செல்ல அவன் தயார்தான். ஆனால் மீண்டும் தன் அப்பா அம்மாவை துயரத்தில் ஆழ்த்த அவன் விரும்பவில்லை. அதனாலேயே அவளை காணும் அந்த கணம் அவளை கொன்று விடாமல் இருக்க இறைவனை மனதார வேண்டிக் கொண்டிருக்கிறான். தடமாறி சென்ற அவனது வாழ்க்கையை திருப்பி கொண்டு வர அவனது அப்பா அம்மா பட்ட பாடு அது அவனுக்கும் நன்றாகவே தெரியும். இன்று இப்போது ஒரு தனியார் நிறுவனத்தில் மாதம் 2 லட்சம் சம்பளம் வாங்கும் CEO அவன்.
அவனது அப்பா அம்மா அவனுக்கு பெண் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஹரணிய மறக்க முடியலப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம் என்றவனை ஆழமாக பார்த்த அவன் அப்பா, அவளை உன்னால ஒரு காலத்திலயும் மறக்க முடியாதுப்பா. நீங்க ரெண்டு பேரும் அந்த அளவு உயிரா நேசிச்சீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். அதுக்காக காலத்துக்கும் அவளுடைய நினைப்பிலேயே உன்னால வாழ்ந்துட முடியாது. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா ஒரு துணைய மனசு தேடும். அந்த நேரத்துல வாலிபம் ஓடி போயிருக்கும். எந்த பொண்ணும் சிக்க மாட்டா. அதனால நாங்க சொல்றதை கேளு. நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்க, கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கை மாறும். இல்லப்பா, என்னால முடியாது. எங்க காலத்துக்கு அப்புறமா உன்னை பாத்துக்க ஒருத்தி வேண்டாமா? எதிர்காலத்துல உங்க ரெண்டு பேரையும் பாத்துக்க உங்களுக்குன்னு குழந்தைகள் வேண்டாமா? நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டே ஆகணும். அப்பா கட்டளையிடுவது போல் கூறிவிட அப்பா அம்மாவிடம் வாக்குவாதம் செய்து அவர்களை காயப்படுத்த விரும்பாதவன் அவர்கள் இழுப்புக்கு செல்வது போல் நடித்து பெண் பார்க்க செல்லும் இடங்களில் எல்லாம் பெண்ணிடம் தனியாக பேச வேண்டும் என்று கூறி பெண்ணை தனியாக அழைத்து வந்து, எனக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கு, கஞ்சா பொம்பளை எல்லாத்தையும் தொட்டிருக்கேன் என்று கூறி பெண்ணை கதி கலங்க வைப்பான். ஆனால் அதையும் தாண்டி அவனது அழகிலும் அவனது ஊதியத்திலும் மயங்கி ஏதாவது பெண் சரி என்று கூறிவிட்டால் அவ்வளவுதான். அவளை அழைத்து, எனக்கு கோபம் வந்தா கண்மண் தெரியாது, அடி பின்னி எடுத்துடுவேன், அதை தாங்கிக்கிற சக்தி உனக்கு இருக்குன்னா என்ன தைரியமா கல்யாணம் பண்ணிக்க, நான் கராத்தே கத்திருக்கேன், பிளாக் பெல்ட் எடுத்திருக்கேன் என்று கூறி தன் கடைசி ஆயுதத்தையும் அவன் பயன்படுத்துவான். அந்த ஆயுதத்தில் எந்த பெண்ணாக இருந்தாலும் தலை தெறிக்க ஓடிவிடுவாள். எந்த பெண் தான் இப்படி ஒரு வாழ்க்கையை விரும்புவாள்? இறுதியாக வந்த பெண்ணும் அப்படிதான். அவனது அனைத்து தீய பழக்கங்களையும் சகித்துக் கொள்வதாக கூறியவள் அவன் அடிப்பான் என்று அறிந்ததும், வேண்டாம் சாமி, ஹீரோ வேஷத்தில் இருக்கிற வில்ல உன்னை கட்டிக்கிட்டு என்னால் அவஸ்தப்பட முடியாது என்று கூறி பெரிய கும்பிடு போட்டு விட்டாள். இப்படியே அவன் அவனது திருமணத்தை 2 ஆண்டுகளாக தள்ளி போட்டுக் கொண்டே இருக்கிறான். பட்டணம் தான் சரிப்பட்டு வரவில்லை, பெண் எதுவும் அமையவில்லை. சரி, சொந்த ஊரிலாவது பெண் எடுக்கலாம் என்று பல ஆண்டுகளுக்கு பிறகு தான் பிறந்த மண்ணான தஞ்சையை மிதிக்கிறார் அவனது அப்பா. தஞ்சையில் பொற்களஞ்சியம் என்ற கிராமம் தான் அவரது சொந்த ஊர். பல வருடங்கள் கழித்து வந்தவருக்கு இன்ப அதிர்ச்சி. ஊரே தலைகீழாக மாறியிருக்கிறது. கிராமமாக இருந்த ஊர் பட்டணமாக மாறிவிட்டது என்றே கூற வேண்டும். இல்லாத வசதிகளே இல்லை. அதற்கு காரணம் அங்கு உருவாகி இருக்கும் ஆசிரமம். கடைசியாக 15 ஆண்டுகளுக்கு முன்பு அப்பா மரணமடைந்த போதுதான் வந்திருந்தார். அப்போது ஆசிரம வேலைகள் ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. இன்று அந்த ஆசிரமம் வெளிநாட்டவர்களை ஈர்க்கும் புண்ணிய பூமியாக இருக்கிறது. காவியும் ருத்ராட்ச மாலையும் நெற்றியில் திருநீருமாக வெளிநாட்டவரின் நடமாட்டமே பொற்களஞ்சியத்தை உண்மையான பொற்களஞ்சியமாக மாற்றி இருக்கிறது என்று கூற வேண்டும். விவசாயம் தழைத்தோங்கி நிற்பது போன்றே விவசாயிகள் தாங்கள் பயிரிடும் தங்கள் பயிர்களை தாங்களே விற்கும் சந்தையையும் உருவாக்கி இருப்பதால் எந்த ஒரு விவசாயியும் ஏழ்மையில் வாழவில்லை என்பது மட்டுமல்ல, படித்த பட்டதாரி இளைஞர்கள் கூட விவசாயத்தின் பக்கம் தங்கள் கவனத்தை செலுத்தும் அளவு லாபத்தை விவசாயம் ஈட்டிக் கொடுக்கிறது என்றால் மிகையாகாது. தாங்கள் படித்த படிப்பை வைத்து தங்கள் அறிவையும் பயன்படுத்தி அதிக உடல் உழைப்பு இல்லாமல் பயிர்களை உற்பத்தி செய்யும் வித்தையை இளைஞர்கள் கையில் எடுத்திருக்க ஊரே பச்சை பசேல் என்று காட்சியளித்ததோடு வணிகமும் ஓஹோ என்று செழிக்க பொற்களஞ்சியம் ஒரு கிராமத்தின் தனித்துவத்தை மட்டுமல்ல, ஒரு பட்டணத்தின் சகல வசதியையும் கொண்டு அனைவரையும் தன்பால் ஈர்த்து கொண்டிருக்கிறது. அதை கண்டு அவர் வியந்துதான் போனார். இது மட்டுமா, பொற்களஞ்சியத்திற்கு இன்னும் ஒரு சிறப்புண்டு. ராஜராஜேஸ்வரியின் கோயில். இங்கு பெண்கள் தான் பூஜை செய்வார்கள். அந்த பெண்களுக்கு அம்மனின் அருள் இருக்க வேண்டும். அதை அம்மனே உணர்த்துவாள். பெண் பூசாரிகள் ஒரு துறவி போல்தான் வாழ வேண்டும். திருமணமான பெண் ஆகாத பெண் என்ற பாகுபாடு எதுவும் இல்லை. ஆனால் திருமணமான பெண்கள் என்றால் பூசாரி ஆகும் போது தாலியை கழற்றி கோயில் உண்டியலில் போட்டுவிட்டு துறவரத்தை கடைபிடிக்க வேண்டும். திருமணம் ஆகாத பெண் என்றாலும் அப்படியே திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஒரு துறவியாக தான் வாழ வேண்டும். இப்போது இருக்கும் பெண் பூசாரி உடல் நலக்குறைவால் படுக்கையில் வீழ்ந்துவிட அடுத்த பூசாரியை தேடிக்கொண்டிருக்கிறது பொற்களஞ்சியம். அம்மனின் அருள் பெற்ற அந்த தெய்வீக பெண் அது யார்? அம்மன் எப்போது அந்த பெண்ணை தங்களுக்கு அடையாளம் காட்டுவாள் என்ற எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறது கிராமம். ஆனாலும் பூஜைகள் தடைபட்டு விடக்கூடாது என்பதால் தற்காலத்திற்கு ஒரு திருமணமாகாத கன்னி பெண்ணை பூசாரியாக தேர்வு செய்து பூஜைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தன் கிராமத்தின் அழகை ரசித்தபடியே தன் பால்ய கால நண்பனும் தூரத்து உறவுக்காரனுமான அருணகிரியின் வீட்டை அடைந்து விட்டார் அதர்வாவின் அப்பா திருநாவுக்கரசு. மும்பையிலிருந்து புறப்படும் போதே அவரது செல்லுக்கு அழைத்து விஷயத்தை கூறியிருந்தார். நீ வாடா, ராஜராஜேஸ்வரி அருளால எங்க பொண்ணுங்களுக்கு பஞ்சமே இல்ல, வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ண உன் பையனுக்கு தேர்வு பண்ணிக்க என்று கூறியிருந்தார். 15 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்த நண்பனை ஆறு தழுவி உபசரித்த அருணகிரி, நீ முதல்ல ரெஸ்ட் எடு, சாயந்தரம் ஊரை சுத்தி பார்க்க போற மாதிரி பொண்ணுங்களையும் பார்த்துட்டு வந்துடலாம். சாயந்தரம் ஆனா எல்லா கன்னி பொண்ணுங்களும் கோயிலுக்கு வந்து விளக்கேத்துவாங்க, அது உனக்கு தெரியும்ல. அந்த நேரத்துல பக்கத்தூர் பசங்களும் பெரியவங்களும் வந்து பொண்ணு பாக்குறது கூட வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த வழியையே நாமளும் கையாளுவோம் என்று அவர் கூற, பெரியப்பா உங்களையும் பெரியம்மாவையும் அப்பா கூட்டிட்டு வர சொன்னாரு என்று கூறியபடி வீட்டிற்குள் நுழைந்த தங்க சிலை போன்ற அந்த பெண்ணை கண்டு இவள் அதர்வாவுக்கு ஏற்ற துணையாக இருப்பாள். அவன் கம்பீரத்திற்கும் உயரத்திற்கும் ஏற்ற வனப்பும் உயரமும் மட்டுமா, பார்த்ததும் கவர்ந்திழுக்கும் காந்த கண்ணழகி. கோயில் சிற்பம் போல் இருப்பவளை இமைக்காமல் பார்த்த திருநாவுக்கரசு, இந்த பொண்ணு யாருடா என்று கேட்டார். இது என்னுடைய சகலையோட பொண்ணுடா, அவனை உனக்கு தெரியும், சிலம்பம் சின்னராசு இருக்கான்ல அவனுடைய பொண்ணு, பேரு அமுதவர்ஷினி என்று கூற டேய், இந்த பொண்ணு நம்ம அதர்வாவுக்கு பொருத்தமா இருப்பாடா? குரலை தாழ்த்தி அவர் கூற, சரி அமுதா, நீ போ, நாங்க ரெண்டு பேரும் பின்னாடியே வந்துடுறோம் என்று கூறி அமுதவர்ஷினியை அனுப்பிவிட்டு நண்பனை பார்த்த அருணகிரி, இல்லடா, இந்த பொண்ணு உன்னுடைய பையனுக்கு சரிப்பட்டு வரமாட்டா என்றார். ஏண்டா? டேய், அவளுக்கு சிலம்பம் தெரியும்டா. சண்டைய கத்து வச்சிருக்கிற பொண்ணு சகிச்சு போக மாட்டா. அது மட்டும் இல்ல, நம்ம கிராமத்து பொண்ணுங்களுக்கு மாப்பிள்ளை அமையிறது நம்ம அம்மன் ராஜராஜேஸ்வரி அருளால சிரமமான காரியமே கிடையாது. ஆனா அமுதாவுக்கு மாப்பிள்ளை அமைஞ்ச பாடில்ல. நேத்துதான் 15வதா ஒரு பையன் வந்து பார்த்துட்டு பொண்ணை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்படியா? இந்த பொண்ணையா வேண்டான்னு சொன்னா? ஆமாடா, என்னுடைய பொண்ணு பரிமளாவை விட ஒரு வயசு பெரியவ. பரிமளாவுக்கு இப்ப 2 குழந்தைங்க இருக்காங்க தெரியும்ல. இவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. டேய், எனக்கு என்னமோ அதர்வாவுக்காகவே தான் இவ கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்குன்னு தோணுது. முதல்ல இவ வீட்டுல பேசுவோம். அவங்க சரின்னு சொன்னா அதர்வாவையும் வேணியையும் வரவழைச்சிடலாம். அவங்களும் பொண்ணை பார்த்துட்டு அவங்களுக்கும் பிடிச்சிருந்தா கல்யாணத்தை நடத்திடலாம். இந்த விஷயத்துல எனக்கு உடன்பாடு இல்ல. ஆனா உனக்கு பிடிச்சிருக்குன்னா அமுதா வீட்டுல நான் பேசுறேன். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லியே ஆகணும். நாளைக்கு ஏண்டா சொல்லலன்னு நீ கேட்க கூடாது பாரு. என்னடா? அமுதா ஒரு வாயாடி. அது மட்டும் இல்ல, தப்புன்னு பட்டா சத்தமா தட்டி கேப்பா. ஆம்பளைங்களா கூட அடங்கி போக மாட்டா. அவளுடைய இந்த குணத்தாலதான் அவ கல்யாணமே தடப்பட்டு போகுதுன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். அதை அவகிட்டயும் சொல்லிட்டோம், உன் குணத்தை மாத்திக்கோன்னு சொல்லிட்டோம். ஆனா அவ மாத்திக்க தயாரா இல்ல. சிலம்பம் கத்து வச்சிருக்கிற திமிர்ல தைரியத்துல எல்லாரையுமே எதிர்த்து நிக்கிறா. இதுக்கு மேலையும் அமுதா உனக்கு மருமகளா வரணும்னு நீ ஆசைப்படுறியா? அவ குணத்துல ஏதும் தப்பு இருக்கிறதா எனக்கு தோணல. உனக்குதான் அதர்வாவை பத்தி A to Z எல்லாமே தெரியுமே. அவன் இப்ப எப்படி இருக்கான்னு உனக்கு தெரியும். இப்படி ஒரு பொண்ணாலதான் அவனை சமாளிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏதோ நாங்க பொண்ணு பாக்குறோமேன்றதுக்காக மட்டும்தான் அவனும் கல்யாணத்துக்கு தயாருன்ற மாதிரி எங்க கிட்ட நடிக்கிறான். ஆனா அவன் இப்பவும் கல்யாணத்துக்கு தயாரான மாதிரி எனக்கு தோணல. எல்லாத்தையும் இவ்வளவு ஈஸியா கையாளுற இந்த பொண்ணால மட்டும்தான் அதர்வாவை சமாளிக்க முடியும். எனக்கு இந்த பொண்ணு போதும்டா. அப்ப சரி வா, போய் பேசலாம் என்று கூறிய அருணகிரி நண்பனையும் மனைவியையும் அழைத்து கொண்டு அமுதவர்ஷினியின் வீட்டை நோக்கி நடந்தார். பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.